வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதி வேண்டும், ரணிலின் வருகைக்கு காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எதிர்ப்பு. கிளிநொச்சி வைத்தியசாலையில் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்ட பெண்கள் சுகாதார பிரிவு. வடக்கு ஆளுநர் மூத்த அதிகாரிகளை வெறுக்கின்றார், ஜனாதிபதிக்கு விக்னேஸ்வரன் எம்பி கடிதம். நாடாளுமன்றம் கலைப்பு, உதய வீரதுங்கவிற்கு பசில் பதிலடி. மன்னார் பேசாலையில் வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில். காணாமல் போன திருகோணமலை மீனவர்களை தேடும் ஹெலிகாப்டர். நீர்கொழும்பு கடற்கரையில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. அனைத்து அசையும் அசையா சொத்துக்கள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி. இன்று கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்றை நிகழ்த்த திட்டமிட்டிருந்ததாக கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்பில் கதிர்காமநாதன் கோகிலவாணி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமது பிள்ளைகளை யுத்த காலத்தில் இராணுவத்திடம் கையால் ஒப்படைத்தும் விசாரணைகளுக்கு என்று அழைத்துச் செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரையில் எமக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தும் இதுவரையில் எமக்கான நீதி கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். கடந்த யுத்த காலங்களில் உண்ண உணவின்றி உப்பு கஞ்சி குடித்து உயிரை காத்து கொண்டோம். அதனை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் எடுத்துக்காட்டும் முகமாக மே 18 முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்தது. குறித்த நினைவு கஞ்சிகளை இராணுவம் மற்றும் போலீசார் கஞ்சியை காலால் தட்டி சுகாதாரக்கேடு என பலரை கைது செய்துள்ளனர். ஆனால் இன்று நாடு பூராகவும் வெசாக் பெருநாளை கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இதுவரையில் எந்த குழப்பங்களும் இல்லாமல் நடாத்துகின்றனர். அப்படியென்றால் தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களவர்களுக்கு ஒரு சட்டம் ஆகியன கேள்விகள் எழுந்துள்ளதாகவும் இதன் காரணங்களுக்காகவே ஜனாதிபதியின் வருகையை இன்று எதிர்த்து சர்வதேச நாடகங்களுக்கு உணர்த்தும் வகையில் ஊடகங்கள் வாயிலாக கூறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தமது போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு வழங்கியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதார பிரிவு ஒன்று ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்று காலை 9:30 மணியளவில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மத்திய மகாவித்தியாலய மைதானத்தில் உலங்கு வானூர்தியில் வந்திறங்கிய ஜனாதிபதியை விஜயகலா மகேஸ்வரன் மற்றும் பலரும் வரவேற்றனர். தொடர்ந்து வைத்தியசாலை கட்டிடத்தினை திறந்து வைத்த ஜனாதிபதி அங்கு இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டார். நெதர்லாந்து அரசின் இலகு கடன் நிதி உதவியில் பெண்களுக்கான சிகிச்சை கூடமாக அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பொனி கொப்பங், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடமாகாண ஆளுநர் PHM Charles, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வடக்கில் அரசாங்க அதிபர்கள் மற்றும் அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் நியமனம் அரசியல் காரணமாக பின்னடைப்பு செய்யக்கூடாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran எழுத்து மூலம் கடிதம் அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய 2 மாவட்டங்களிலும் உள்ள நிரந்தர ஜிஏக்கள் ஓய்வு பெற்று சுமார் 3 மாதங்களாகியும் நிரந்தர அரசு அதிகாரிகள் நியமிக்கப்படவில்லை. கூடுதல் ஜிஏக்கள் அந்த கடமைகளை உள்ளடக்கியுள்ளனர். தகுதியான தமிழ் சிறப்பு தர SLAS அதிகாரிகள் நியமனத்திற்கு தகுதியிருந்தும் முக்கியமான பொது பதவிகளுக்கு இந்த மூத்த அதிகாரிகளின் நியமனங்களை அரசியல் தடுக்கக்கூடாது. மேலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 4 செயலர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. முக்கியமான நிர்வாக பதவிகளுக்கு மூத்த SLAS அதிகாரிகளை நியமிப்பதை கௌரவ கவர்னர் வெறுக்கின்றார். அதற்கு பதிலாக அவர் அந்த பதவிகளை நிர்வகிக்கும் இளைய கூட்டாளிகளை விரும்புவதாக தெரிகின்றது. இதனால் இந்த சிரேஷ்ட SLAS அதிகாரிகளின் பெறுமதியான சேவைகளை பொதுமக்கள் இழக்கின்றனர். நிரந்தர உத்தியோகத்தர்களை ஜிஏக்கள் மற்றும் செயலாளர்களாக விரைவில் நியமிக்க நீங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகள் வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு இன்று காலை 11:30 மணியளவில் இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள நெலும்பியச மண்டபத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவில் உருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் 20 லட்சம் காணி உறுதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் 1000 பேருக்கு காணியளிப்பு பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மக்களுக்கான காணியளிப்பு பத்திரங்களை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் பொனி கொப்பங், நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, Dharmalingam Siddharthan, வடமாகாண ஆளுநர் PR Charles, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ISIS அமைப்பினர் எனும் சந்தேகத்தில் இந்தியாவில் கைதான 4 இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த மேலும் சிலரின் தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தத்துல்வ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ISIS உறுப்பினர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் மாளிகாவத்தை பகுதியில் வைத்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 நபர்களுடன் நாட்டினுள் தொடர்பு வைத்திருந்த நபர்கள் குறித்து ஏற்கனவே தனியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து அவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த ஒருவர் மாளிகாவத்தையில் வைத்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரே சம்பந்தப்பட்ட நால்வருக்கும் விமானச்சீட்டு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வைத்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் 15ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்த விடயம் தமக்கு தெரியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவின் நாடாளுமன்றம் கலைப்பு கருத்து தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினால் வினாவிய போதே பசில் ராஜபக்ஷ இதனை குறிப்பிட்டுள்ளார். அவரின் கருத்து தொடர்பில் உதயங்க வீரதுங்கவிடம் தான் கேட்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் அதிபர் ரணிலுடனான சந்திப்பின் போது தனது கருத்தை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் எல்லையிலுள்ள அசர்பைஜான் நாட்டிற்கு பயணித்த அந்நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உட்பட ஏனைய ராஜதந்திரிகளின் திடீர் மறைவு எமக்கு அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது என மதுரங்குழி கனமூலை தாருஷலாம் ஜனாசா நலன்புரி அமைப்பு அனுதாபத்தை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த அமைப்பின் தலைவர் சமாதான நீதவான் MSM Muzammil வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை உள்ளிட்ட சர்வதேச நாடுகளுடன் ஈரான் ஜனாதிபதி மர்ஹூம் ரைசி நட்புறவையும் ஆதிகாவத்தமற்ற உறவினையும் பலப்படுத்திக் கொள்வதற்காக அயராது உழைத்தார். ஈரானின் நிதியுதவியுடன் இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள உமா ஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கையளிக்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்தார். இலங்கையின் பல்வேறு அபிவிருத்தி பணிகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஈரானின் ஏற்பாடுகள் மற்றும் ஆதரவை இலங்கை அரசும் மக்களும் எப்போதும் நினைவு கூறுவார்கள். கவலைக்கிடமான இத்தருணத்தில் மரணித்த ஈரான் ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சர் உட்பட ராஜதந்திரிகள் அனைவரதும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நாங்களும் எமது அனுதாபத்தை பகிர்ந்து கொள்கின்றோம். அவரது சுவன வாழ்வுக்காக பிரார்த்திப்பதுடன் ஈரானின் பதில் ஜனாதிபதியாக நியமனம் பெற்றுள்ள கலாநிதி மொஹமட் மெதக்பருக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என மதுரங்குழி கனமுளை தாருஷலாம் ஜனாசா நலன்புரி அமைப்பின் தலைவர் சமாதான நீதவான் MSM Muzammil வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் வழங்க வேண்டும் என விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி, பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறு வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படும் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உட்பட எந்த ஒரு நிதி நிறுவனத்தினாலும் பராமரிக்கப்படும் அனைத்து நடப்பு கணக்குகளின் விவரங்கள் மற்றும் கடன்கள் மற்றும் முற்பணங்கள் பற்றிய தகவல்களும் வழங்கப்பட வேண்டும். மேலும் இந்த தகவலுக்கு அமைய ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னர் எந்த ஒரு நபரோ அல்லது அரசு நிறுவனமோ எந்த ஒரு தகவலையும் பராமரிக்கவில்லை என்றால் அந்த தகவலை இந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் பராமரிக்க தொடங்க வேண்டும் என்று வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பமுனுகம காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கடற்கரை பகுதியில் கரையொதுங்கிய நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இச்சடலமானது நேற்று பமுனுகம சூரிய மல்வத்த பிரதேசத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் உயிரிழந்தவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை கண்டறியப்படாததுடன் இவர் 35 முதல் 40 வயதுக்குட்பட்டவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவரது சடலம் கொழும்பு வடக்கு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமுனுகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கற்பிட்டி பௌத்த தேவாலயத்தின் புதிய விகாரை நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட நிகழ்வும் விசாக் பண்டிகையை முன்னிட்டு பெரஹரா நிகழ்வும் நேற்று இரவு மிக விமர்சையாக இடம்பெற்றுள்ளது. பல வருடங்கள் பழமை வாய்ந்த கற்பிட்டி பௌத்த விகாரை புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு பெருந்திரளான மக்கள் மத்தியில் தூவி கலசம் வைக்கப்பட்டு அந்த விகாரை மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டது. அத்துடன் புனித விசாக் பண்டிகையை முன்னிட்டு கற்பிட்டி பிரதான வீதியினூடாக யானை ஊர்வலத்துடன் கற்பிட்டி நகரை பெரஹரா நிகழ்வும் அலங்கரித்திருந்தது. இந்த நிகழ்வில் கற்பிட்டி பிரதேசத்தில் வாழும் மூவின மக்கள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நேற்று மாலை கற்பிட்டி பிரதேச சபையின் ஏற்பாட்டில் பிரதேச சபையினுடைய செயலாளர் மங்கள ராமநாயக்க தலைமையில் விசாக் தின விசேட சவ்வரிசி கஞ்சியும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பகுதியில் உள்ள மேம்பாலத்திலிருந்து நெடுஞ்சாலையில் விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு 7 மணி அளவில் அதிவேக நெடுஞ்சாலையில் கொழும்பு வெளிவட்ட வீதியின் 1.2 கிலோமீட்டர் தூணுக்கு அருகிலுள்ள மேம்பாலத்திலிருந்து குறித்த இளைஞன் விழுந்துள்ளார். அப்போது மாத்தறை நோக்கி சென்ற காரில் இளைஞன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பாதுக பகுதியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்கும் அத்துருக்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞன் ஒருவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் கார் சேதமடைந்துள்ளதுடன் கார் சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் போலீசார் நடத்திய சோதனையில் உயிரிழந்த இளைஞரின் வீட்டில் தற்கொலை செய்து கொள்வதாக ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னர் பேசாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முருகன் கோவிலடி 7ஆம் வட்டார பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பலத்த காயங்களுடன் யாழ் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது கடந்த 22ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் நடைபெற்றுள்ளது.
வாள்வெட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் அதே ஊரைச் சேர்ந்த 38 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடந்த 23ஆம் தேதி பேசாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அன்றைய தினம் வாள், கத்தி, இரும்பு கம்பிகளுடன் 15க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்ததாகவும் வந்தவர்கள் கடும் போதையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசார் இவர்களுக்குரிய நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர். குறித்த பகுதி மக்கள் வாள்வெட்டு நபர்களுக்கு எதிராக கையெழுத்திட்டு உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை சல்லி கடற்கரையிலிருந்து கடந்த 21ஆம் தேதி இயந்திர படகில் மீன்பிடிக்கச் சென்ற போது காணாமல் போயுள்ள 2 மீனவர்களை தேடி இன்று காலை முதல் விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் தேடுதலை ஆரம்பித்துள்ளது. ஆழ்கடலில் இந்த தேடுதல் நடவடிக்கையில் கடற்படை அதிகாரி ஒருவரும் இணைந்துள்ளார் என கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சு கூறியுள்ளது. சீரற்ற காலநிலையால் கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் வெற்றி பெறாத நிலையில் தற்போது விமானப்படையின் உதவி பெறப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. சல்லியைச் சேர்ந்த குட்டிராசா, சசிகுமார், இ முருகையா, சுயாந்தன் ஆகிய இரு மீனவர்களே காணாமல் போயுள்ளனர்.